அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காம கமெண்ட்ல அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்க. இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பயான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதை நீங்க பார்த்து பயனடைஞ்ச மாதிரி அவங்களும் பார்த்து பயனடையலாம். அல்லாஹ் அவங்களுக்கும் ஒரு நேரான வழியை காமிக்கலாம். அவங்களுடைய கஷ்டத்தையும் அல்லாஹ் இதன் மூலமாக போக்கலாம். அதனால இன்ஷால்லா மறக்காம உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா மற்றவங்களுக்கு எடுத்து காமிக்கும். நிறைய பேர் பார்த்து பயனடையலாம். அந்த நன்மை முழுமே உங்களுக்கு கிடைக்கும். அதனால இன்ஷால்லா மறக்காம இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அல்ஹம்துலில்லாவா மறக்காம கமெண்ட்ல அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கன்னு சொல்லும்போது இன்ஷால்லா மறக்காம கமெண்ட்ல அல்ஹம்துலில்லா சொல்லுங்க. ஏன்னா நல்லா இருந்தாலும் சரி, மன கஷ்டத்துல இருந்தாலும் சரி, நீங்க அல்ஹம்துலில்லான்னு சொல்லும்போது அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். அதனால மறக்காம கமெண்ட்ல அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்க. நிறைய பேர் போன வீடியோலாம் முந்தின வீடியோல நிறைய பேர் கமெண்ட்ல வந்து துவாவுக்காக வேண்டிங்க, போன வீடியோலையும் துவாவுக்காக வேண்டினீங்க. இன்ஷால்லா உங்களை அனைவருக்காகவும் அல்லாஹ்விடத்துல நான் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். குறிப்பா மழை பொழியும் நேரத்துல கூட அல்லாஹ்விடத்துல உங்களுக்காக துவா செய்கிறேன். அதனால கவலைப்படாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க. அல்லாஹ் உங்களுடைய அனைத்து கஷ்டத்தையும் போக்கி சிறப்பான வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் கொடுக்க நானும் துவா செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் அதிகம் அதிகம் துவா செய்யுங்க, எனக்காகவும் சரி. இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அல்லாஹ் தாலா திரும்ப திரும்ப குர்ஆன்ல ஒரு ரகசியமான ஒரு வார்த்தையை வச்சிருக்கான். அதுல ஒட்டுமொத்த நபிமார்களும் அந்த வார்த்தையை சொல்லிதான் அல்லாஹ்விடத்துல கேட்டிருக்காங்க. அல்லாஹ் தாலா அந்த துவாக்களை கபூல் செய்திருக்கிறான். சுபஹானல்லாஹ். ஒரே வார்த்தையில இன்ஷால்லா நம்முடைய அனைத்து துவாக்களையும் அல்லாஹ் கபூல் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தையுடைய சிறப்புகளையும், அந்த வார்த்தை என்ன, அதை எப்படியெல்லாம் ஓதிருக்காங்க, இன்ஷால்லா நம்மளை எப்படியெல்லாம் ஓத சொல்லியிருக்காங்க, எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிறந்த, நம்ம எல்லாருமே எளிமையாக சொல்லக்கூடிய ஒரு சின்ன வார்த்தை தான். நீங்கள் ஒரு முறை ஓதுனாலே போதும், அல்லாஹ் சுபஹான தஆலாவிடத்துல நீங்கள் அந்த பொருள் உணர்ந்து நீங்கள் அதை ஓதி அல்லாஹ்விடத்துல கேட்கும்போது அல்லாஹ் தஆலா நிச்சயம் நம்முடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல திரும்ப திரும்ப ரகசியமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான். அந்த ஒரு ரகசிய வார்த்தையை கொண்டுதான் நபிமார்கள் அனைவருமே வந்து துவா செய்திருக்காங்க. அல்லாஹ் தஆலா அவங்களுடைய துவாக்களை கபூல் செய்திருக்கான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த திருக்குர்ஆன்ல பல இடங்களிலும் அல்லாஹ் நமக்கு கூறப்பட்ட ஒரு வார்த்தை தான். அந்த ஒரு ரகசிய வார்த்தையை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வார்த்தையை கொண்டு நம்ம கேட்டாலே போதும், அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நிச்சயம் நம்முடைய அனைத்து துஆக்களையும் கபூல் செய்திருவான். அது மட்டும் இல்லாம இந்த வார்த்தைக்குரியது அல்லாஹுக்கு மிக மிக பிடித்த ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை கொண்டு ஒவ்வொரு நபிமார்களும் கேட்கும்போது அவங்களுடைய துஆவை விரைவாக அல்லாஹ் தஆலா கபூல் செய்திருக்கான். அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக்கி வைத்திருக்கான். நம்ம எல்லாராலையுமே ரொம்ப ரொம்ப எளிதாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான். அது மட்டும் இல்லாம எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் சரி அல்லாஹுவை அழைக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா விடத்துல நீங்க என்ன நியத்து வச்சு மனதால நீங்க என்ன நியத்து வச்சு அல்லாஹ்விடத்துல இந்த வார்த்தையின் மூலம் கேட்குறீங்களோ அல்லாஹ் தாலா நிச்சயம் அந்த துஆவை ஏற்றுக்கொள்கிறான். அதுவும் இந்த வார்த்தையை நீங்க கூறி அதை உணர்ந்து நீங்க ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல துஆ செய்து பாருங்க. எனக்கு அல்லாஹுவை தவிர வேறு யாருமே உதவ முடியாது, அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் அவன் உதவி எங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு அவனை முழுமையாக நம்பி இந்த வார்த்தையை நீங்க ஓதி பாருங்க. அது மட்டும் இல்லாம அவசர தேவைக்காக இருந்தாலும் சரி, உடல்நலம் முடியாதவங்க பக்கத்துல இருந்தாலும் சரி, அவங்களுக்காக வேண்டி இந்த வார்த்தையை கொண்டு நீங்க கேளுங்க. அல்லாஹ் லேசாக்கி கொடுப்பான். அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல வேலை தேடிட்டு இருக்கீங்களா, இல்ல ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு போறீங்களா, அது நல்லா முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்துல கேளுங்க. இன்னும் பல வருடமாக நீங்க கேட்டும் கிடைக்காத துவாவா இருந்தாலும் இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்துல கேளுங்க. ஒட்டுமொத்த நபிமார்களும் கேட்ட ஒரு வார்த்தை, அல்லாஹ் தாலா குர்ஆன்ல திரும்ப திரும்ப ரகசியமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. நீங்க மனதிற்கு பிடித்த காரியம் நடக்கணும்னு சொல்லிட்டு ஏங்கக்கூடியவங்க கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வார்த்தையை ஓதுங்க. அல்லாஹ் சுபஹானஹு தஆலா விடத்துல நம்பிக்கையோடு நீங்க ஓதி கேளுங்க. அல்லாஹ்விடத்துல நிச்சயம் பதில் கிடைக்கும். இதனுடைய தன்மையை உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் நீங்க கேளுங்க. இது நபிமார்கள் எல்லாம் பலன் கொடுத்த ஒரு வார்த்தை. நபிமார்களுக்கு முழு பலனையும் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அப்படிப்பட்ட இன்னும் சொல்ல போனா திருமறையில அவனுடைய திருமறையில ரகசியமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை கொண்டு இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. கண்டிப்பா நான் கொடுக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் அது. அல்லாஹ் சுபஹானஹு தஆலா விடத்துல நம்பிக்கையோட கேளுங்க. உங்களுடைய துக்கங்கள் நீங்கணும்னு சொல்லிட்டு, பிரச்சனை ஒழியணும்னு சொல்லிட்டு, கடன் பிரச்சனை நீங்கணும்னு சொல்லிட்டு, இப்படி எந்த தேவையாக இருந்தாலும் சரி இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்துல கண்ணீரோடு சஜிதாவிலிருந்து நீங்க கேளுங்க. அல்லாஹ் தஆலா மறுக்க மாட்டான். கண்டிப்பாக உங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வார்த்தை பலருக்கும் தெரியாமல் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா கூறிக்கொண்டேதான் இருக்கிறான் திருமறையில. அந்த ஒரு வார்த்தை தான் அல்லாஹும்ம அன்த ரப்பி, அல்லாஹும்ம அன்த ரப்பி, அல்லாஹும்ம அன்த ரப்பி. அன்த சொல்லாதீங்க, அன்தன் வராது.
ஏன்னா அன், அந்த அன்னுக்கு பக்கத்துல இத்து இருக்கு இல்லையா, தஜ்வீத் எழுத்து அங்க இருக்கிறனால நம்ம அங்தன்னு சொல்லணும். அல்லாஹும்ம அங்த ரப்பி, அல்லாஹுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையுடைய பொருளை பாருங்க. அதிபதியே, ரப்பே, நித்திய ஜீவனே, என்னுடைய ஆட்சியாளனே, எல்லாமேன்னு சொல்லிட்டு அல்லாஹுவை உடைய தன்மைகளை கொண்ட ஒரு வார்த்தை தான் அல்லாஹுவே நீயே என்னுடைய ரப்பு. இதனுடைய பொருள் இதுதான். இது வந்து அனைத்தையுமே குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. நீயே எஜமான், நீயே இறைவன், நீயே என் முதலாளி, நீயே என் மன்னன், இப்படி எல்லா வார்த்தைகளையுமே குறிக்கக்கூடிய ஒரு சொல் தான் இந்த ஒரு வார்த்தையை அல்லாஹ்வின் முன்னிலையில நீங்க அல்லாஹ்விடத்துல நீங்க கேளுங்க. ஒரு நாள் இல்லை, ஒரு சில வினாடிகள் கூட அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவையை கபூலாக்குவான். என்னுடைய ரப்பே, என்னுடைய அல்லாஹ்வே, எனக்கு இந்த தேவையை நிறைவேற்றி கொடு ரஹ்மானே என்று அவனுடைய தன்மையை குறித்து அல்லாஹ்விடத்துல கேளுங்க. எந்த அளவுக்கு நபிமார்கள் பரிசுத்தமாக அல்லாஹ்வை அழைத்து அழைத்து ஓதிருக்காங்கன்றதை நம்ம கவனமாக பார்க்கணும். அல்லாஹ்வை அழைத்து இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. ஒரு வார்த்தை, இந்த ஒரு வார்த்தையை ஓத நமக்கு எவ்வளவு நிமிடமாகும்? கண்டிப்பாக ஓதுங்க. மின்னல் வேகத்துல அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவையை நிறைவேற்றி கொடுப்பான். இன்னும் இன்ஷா அல்லாஹ் உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இதை பார்த்து பயனடைந்த மாதிரி அவங்களும் பார்த்து பயனடையலாம். அல்லாஹ் ரொம்ப மகிழ்ச்சி அடைவான். அதனால இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா அவனுடைய வார்த்தையை நம்ம சொல்லும்போது அல்லாஹ் மகிழ்ச்சி அடைவான். உங்களால பலரும் வந்து சொல்லணும். அதனால இன்ஷா அல்லாஹ் மறக்காம ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் பார்த்து பயனடைவாங்க. அதே போல இன்னும் நம்ம நிறைய வீடியோக்கள் நீங்க பயன்பெற மாதிரி பயான்கள் போட்டு கொண்டு தான் வரோம். அதனால இன்ஷா அல்லாஹ் மறக்காம தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த அமலை தொடர்ந்து செய்து வரக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்து நம்ம அனைவருடைய தேவைகளையும் அல்லாஹ் தஆலா மிக விரைவில் நிறைவேற்றி கொடுக்க கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.